அனைவருக்கும் வணக்கம். குறிப்பாக தஞ்சை மாவட்டம் மற்றும் பேராவூரணி சுற்றுவட்டார மக்களுக்கு குறிப்பாக வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். இந்த உலகத்தில் மிகப்பெரிய ஒரு மாற்றத்தை செய்வதற்கு, சமுதாயத்தில் ஒரு மிகப்பெரிய ஒரு எழுச்சியை உருவாக்குவதற்கு மிகப்பெரிய ஒரு படை பரிகாரங்கள், மிகப்பெரிய ஒரு பண கட்டுமானங்கள் இருந்தால்தான் இந்த உலகத்தில் சேவையாற்ற முடியும் என்ற மிகப்பெரிய சித்தாந்தத்தை அடித்து சுக்குநூறாக உடைக்கக்கூடிய மாபெரும் ஒரு மாற்றமாக இன்றைக்கு வெறும் கேமராவை வைத்துக் கொண்டு சமுதாயத்தில் மிகப்பெரிய ஒரு சேவையாற்றிக் கொண்டிருக்கக்கூடிய Sasitha studio, hitech studio அவர்களுக்கு நான் மிகப்பெரிய ஒரு இந்த நேரத்திலே அவர்களை நான் அங்கீகரிப்பதற்கு கடமைப்பட்டிருக்கிறேன். உலகத்தில் மிகப்பெரிய ஒரு மாற்றம் ஏற்படுவதற்கு வாளேந்தி போராடி இருக்கலாம், மிகப்பெரிய ஜனசக்தியை வைத்து போராடி இருக்கலாம். புரட்சியை ஏற்படுத்துவதற்கு ஒரு தேசத்தையே முழுவதுமாக நிலைகுலைய செய்யக்கூடிய ஆற்றலோடு மனிதர்கள் வந்திருக்கலாம். ஆனால் வெறும் கேமராவோடு இந்த சமூகத்தில் நடக்கக்கூடிய அனைத்து வகையான விடயங்களையும் ஊடுருவி சென்று மக்களின் கவனத்திற்கு அதை திசை திருப்பி மக்களை மிகப்பெரிய விளையாட்டுத்துறை மற்றும் எந்த துறை மீதும் அவர்களுக்கு இயற்கையாகவே ஆர்வத்தை ஏற்படுத்திக் கொண்டிருக்கக்கூடிய ஒரு சமூக மாற்றத்திற்காக ஒரு சேனல் நடத்தி கொண்டிருக்கக்கூடிய sitha ஹைடெக் ஸ்டுடியோ மற்றும் சேனல் 49 பேராவூரணி சுற்றுவட்டார பகுதி மக்களால் அங்கீகரிக்கப்பட வேண்டும். அவர்கள் அந்த சேனலை லைக் பண்ணணும், ஷேர் பண்ணணும். இந்த உலகத்துல ஒரு உணவை சாப்பிடுற வீடியோக்கள் போட்டு இன்றைக்கு லட்சாதிபதிகளாக இன்றைக்கு உருவாகி கொண்டிருக்கிறார்கள். ஒரு பொருளை வாங்கணும் அப்படின்னு சொல்லி இன்றைக்கு விளம்பரம் தேடிக் கொண்டிருக்கிறார்கள். ஆனால் ஒரு விளையாட்டுத் துறையை முன்னெடுத்து செல்வதற்கும் சமூகத்தில் உள்ள அவலக்கேடை எதிர்த்து கேட்பதற்கும் ஒரு மிகப்பெரிய புரட்சிகரமான ஒரு உந்துதலோடு மானுட சேவை புரிய கேமராக்களோடு நின்று கொண்டிருக்கக்கூடிய இந்த ஜவான்கள் வாழ்க்கையில் மிகப்பெரிய சாதனையின் உச்சாணி சிகரத்தை பிடித்து உழுங்கக்கூடிய ஒரு காலம் வரும். இதில் நமது சுற்றுவட்டார மக்கள் இதற்கு அங்கீகரிக்க வேண்டும். Sasitha hitech studio channel 49 like பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க.